அரசாளும் நாயகியின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போவது எட்டாவது சக்தி பீடமாக சாமுண்டீஸ்வரி சக்தி பீடம். தேவியின் காதுகள் விழுந்த இடமே கர்நாடகாவில் உள்ள மைசூரில் அமைந்துள்ள சாமுண்டீஸ்வரி தேவி சக்தி பீடம். மைசூரில் சாமுண்டி மலையில் உள்ள இந்த சக்தி பீடம் மகிஷாசூரனை கொன்ற தேவியின் மகா பீடங்களில் ஒன்றாகும். ஒரு முறை அகந்தையுடன் இருந்த பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டிய சிவபெருமான் கால பைரவர் என்ற பெயரை பெற்று அகந்தை அழிவை வகுக்கும் என்பதை உணர்த்துவதாக இங்கு அருள் பாலிக்கின்றார். கோவில் முற்றத்தில் உள்ள சண்பக மரங்கள் ஆண்டு முழுவதும் பூத்து குலுங்குவதாக கூறப்படுகிறது. அதை போலவே இக்கோவிலில் தரிசனம் செய்ய ஆண்டு முழுவதும் உகந்த நாட்களாகும். சாமுண்டீஸ்வரி தேவி மைசூரின் காவல் தெய்வமாகவும் மைசூர் உடையார் மன்னர்களின் குல தெய்வமாகவும் இருந்து வருகிறாள். ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நான்காம் சாமராஜ உடையார் மைசூரை ஆண்டு வந்தபோது இவரது குல தெய்வமான சாமுண்டீஸ்வரியின் ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு திரும்பும் பொழுது மழையும் இடியும் சூழ்ந்து கொண்டதாம். அப்போது மன்னரையும் அவரது ஆட்களையும் காப்பாற்றிய அன்னை சாமுண்டீஸ்வரிக்கு நன்றி தெரிவிக்க மைசூரின் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் தெரியும் விதமாக சாமுண்டீஸ்வரி ஆலயத்தை விரிவாக எழுப்பியுள்ளார் மன்னர். மிகவும் பிரசித்தி பெற்ற மைசூர் தசரா விழாவில் அலங்கரிக்கப்பட்ட தலைமை யானையில் சாமுண்டீஸ்வரி அம்மன் எழுநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட தங்க பல்லாக்கில் பவனி வருவாள். மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு அடி உயரத்தில் அமர்ந்த கோலத்தில் சாமுண்டீஸ்வரி தேவி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறாள்.